இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளில் இயேசுவின் பிறப்பின் நாளில் நம்ம ஒரு வசனத்தை அப்படியே நம்ம வாசிக்க போகிறோம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகளை நம்ம பார்ப்போம். அப்படியாக பார்க்கும்போது ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். அவர் சொன்னது முதல்ல அவருடைய நாமம் அதிசயமானவர். நம்முடைய இந்த நாளில் அவர் அதிசயமானவராய் நமக்கு வெளிப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில்
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு விசேஷித்த ஒரு நாள். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட இந்த நாளில் கூட அதிசயமானவராய் நம்முடைய உள்ளத்தில் இல்லத்தில் அவர் வந்திருப்பது பிறந்திருப்பது இந்த நாளை அநேகர் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த நாளில் கூட உங்களுக்கு என் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜீசஸ் பிளெஸிங் வேர்ல்டின் சார்பாக கர்த்தருடைய பிறப்பினால் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தை ஒரு கிராமத்தில் பிறப்பதுன்னா பக்கத்தில் எதிரில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க மட்டும்தான் வருவாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பு நாளை தான் சரித்திர நாளாய் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் பிறக்கும் பொழுது காலங்கள் பிரிக்கப்பட்டது. அவர் அதிசயமானவர். அவர் அதிசயமானவர் என்பதுக்கு இது ஒரு அத்தாட்சியாய் காணப்படுகிறது. அவர் அதிசயமானவர் என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமில்லை, இந்த வருஷத்துல பார்க்கும் பொழுது இது 100 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த தேதி சரியாய் வரும். 25ஆம் தேதி 2025வது வருஷம். இது ஒரு அதிசயமான நாள், அதிசயமான ஆண்டு, அதிசயமான நாள். அதனால தான் இது அதிசயமானது என்று நான் ஒரு தலைப்பின் மூலமாய் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். அவருடைய நாமத்தை கூட பார்க்கும் பொழுது அவர் அதிசயமானவர் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது. அவர் பிறந்த பிறப்பு அதிசயமானது, அவர் இறந்த இறப்பு அதிசயமானது, அவர் உயிர்த்தெழுதல் அதிசயமானது, இப்பொழுது இருக்கிற வார்த்தைகள் அதிசயமானது. அவருடைய வார்த்தைகளும் அவருடைய செயல்களும் அவருடைய நடவடிக்கைகளும் எல்லாம் அதிசயமானது. அதனாலதான் அவர் அதிசயமானவராய் நம்முடைய உள்ளத்துல இல்லத்துல பிறந்திருக்கிறார். இந்த அதிசயமானவரை அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்க, அநேகருக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இந்த அதிசயமானவருடைய வார்த்தையை நற்செய்தி அநேகருக்கு நீங்க சொல்லுங்க. ஏன்னா ஆண்டவர் நமக்கு அதிசயமானவராக இருக்கிறாரு. மற்றவங்களுக்கு இது அறிவிக்கப்படணும். இந்த அதிசயமானவர் அநேகருக்கு நம்ம தெரிவிக்கப்படணும். நம்ம மேல விழுந்த ஒரு கடமை அல்லவா? அவர் நமக்காக அதிசயமானவராய் பிறந்தது மாத்திரமில்லை, இந்த முழு உலகத்துக்குமே அவர் அதிசயமானவராய் பிறந்திருக்கிறார்.
ஆமென். நம்ம பார்க்கும் பொழுது, அவர் பிறக்கும் பொழுது நட்சத்திரம் வழிகாட்டியது. அது மாத்திரமில்லை, வான சாஸ்திரிகள் வந்து வணங்கினார்கள், ஆடு மேய்த்தவர்களும் வந்து பணிந்து கொண்டார்கள். அரசர்களுக்கும் ராஜாக்களுக்கும் ஒரு பயம் உண்டானது. ஏன்னா அவரை காட்டிலும் ஒரு ராஜா உதித்திருக்கிறார், அதிசயமானவராய் அவர் பிறந்திருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும்படியாய் அவர் பிறந்திருக்கிறார். அவர் பெரிய ஒரு அதிசயமானவர். நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் சொன்ன தகப்பன்தான் நமக்கு அதிசயமானவராய் இந்த நாள்ல பிறந்து அநேகருக்கு அவர் சாட்சியா இருக்கிறார். அநேகருக்கு அப்படியா இருந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தது ஒரு அதிசயம், அவர் வளர்ந்தது அதிசயம், அவர் போதனை பண்ணது ஒரு அதிசயம். அதனால் அதிசயமானவரை நாம் அநேகருக்கு அறிமுகப்படுத்தி அற்புதம் செய்வோம். மீண்டும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை உனக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவே, எங்களுக்கு நீங்க அதிசயமானவராக எங்கள் உள்ளத்திலையும் இல்லத்திலையும் பிறந்ததுனால உமக்கு நன்றி. நீர் எப்பொழுதோ ஆண்டவரே நீங்கள் பிறந்து இருக்கிறீங்க. ஆனா இந்த நாட்கள்ல நினைத்து உலகம் முழுவதும் ஆண்டவரே உம்மை நினைத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. என் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருப்பதனால ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தை சொல்லி செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.